அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் astrobalavellore. இந்த பதிவுல நம்ம என்ன பார்ப்போம்னா, ஆடிகிருத்திகை அதை பத்தி பார்ப்போம். ஆடி மாதம் மட்டும் வரக்கூடிய கிருத்திகா நட்சத்திரம் மட்டும் அவ்வளவு விசேஷம் ஏன் அப்படின்னா, அது முருகனுக்கு உகந்த நாளாக இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு கிருத்திகையும் என்கின்ற கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகனுடைய பிறந்த நாளாக கருதப்படுகிறது. விசாகம், வைகாசி விசாகம்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இது கார்த்திகேயன் ஆறுமுக கடவுள் அப்படின்னு அந்த லிங்க் ஆனதுனால இது வந்து ரொம்ப விசேஷமாக உள்ளது. அப்போ முருகப்பெருமான் வந்து 6 பிள்ளைகளாக பிறந்தார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 6 பிள்ளைகளையும் இந்த கார்த்திகா பெண்கள் அப்படின்னு 6 பெண்கள் இருக்காங்க, கார்த்திகா பெண்கள்னு. அந்த 6 பெண்கள் வந்து அந்த முருகனை வளர்த்ததாகவும், அதனாலதான் அது 3த்தையும் 6த்தையும் ஒன்னா சேர்க்கும் போது ஆறுமுக கடவுளாக மாறிவிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அதனால்தான் முருகனுக்கு வந்து கார்த்திகேயன் என்கின்ற பேர் வருது. அப்போ இந்த கார்த்திகை பெண்கள் வளர்த்ததுனாலதான் கார்த்திகேயன் என்கின்ற பெயரு வருது. அப்போ இந்த ஆடி மாசம் மட்டும் ஏன் அந்த அளவுக்கு விசேஷம் அப்படின்னா, இந்த ஆடி மாசத்துல வந்து சூரியன் வந்து கடக ராசியில தங்குறார். சந்திரனை பாத்தீங்கன்னா கிருத்திகா நட்சத்திரத்துல உச்சம் பெற்றிருக்கிறார். அப்போ ஒவ்வொரு மாசமும் சந்திரன் கிருத்திகை நட்சத்திரத்துல வரும்போது சந்திரன் உச்சம் தானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் ஆடி மாதம் இருக்கக்கூடிய சூரியனுக்கு 11ஆம் இடத்திலே ஏகாதசி யோகத்தை பெற்றிருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அது ஏகாதசினா ஏகாதசி நட்சத்திரம் திதி கிடையாது, இது வந்து ஏகாதசி யோகம். 11ஆம் இடத்திலே சூரியனுக்கு 11ஆம் இடத்திலே இருக்கிறார். ஆத்மகாரனுக்கு மனோகாரகன் 11லே இருக்கிறார், லாபத்தில் இருக்கார். அப்ப இந்த ஆத்மாவுக்கு லாபத்தை தரக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய, மகிழ்ச்சியை தரக்கூடிய மனோகாரகனாகிய சந்திரன் லாபஸ்தானத்துல 11ஆம் இடத்துல ரிஷபராசியிலே உச்சம் பெற்று கிருத்திகா நட்சத்திரத்திலே அதி உச்சத்தை பெற்று இருக்கிறார். சோ அப்போ ஆடி கிருத்திகைன்னா எந்த அளவுக்கு புலகாங்கிதமாகிறது, பேரின்ப நிலையை தருகிறது அப்படின்னு சொல்வது தாங்க இந்த ஆடி கிருத்திகையோட விசேஷமே. இந்த ஆடி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு கிருத்திகையும் விசேஷம். ஆடி மாதம் வரக்கூடிய கிருத்திகை அதிவிசேஷம் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் இந்த சூரியனுக்கு 11ஆம் இடத்திலே சந்திரன் பிரவேசம் பண்ணக்கூடிய காலம்தான் இந்த கிருத்திகைக்குரிய மிக முக்கிய காலம். இந்த டைம்ல வந்து முருகப்பெருமானை வந்து நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. முருகப்பெருமான் வந்து சடாட்சர மந்திரத்தை சொல்வது, சரவண பவத்துல நம்ம அந்த நாமாவளியை உச்சரிப்பதே ஒரு பெரிய சந்தோஷத்தினுடைய நிலை என்றால் மிகை அல்ல. அந்த கிருத்திகைக்கு முருகப்பெருமானுக்கு வந்து காவடிகள் செலுத்துவார்கள். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி அப்படின்னு அன்னக்காவடி, என்ன ஈவன் பாம்பு காவடி அது கூட இது உண்டு. இப்பெல்லாம் வந்து பேண்ட் அது. பட் இருந்தாலும் இன்னைக்கும் வந்து பழனியில வந்து சிலர் வந்து பாம்பு காவடியும் எடுப்பதாக சொல்கிறார்கள். அது நான் பார்க்கவில்லை. ஆக இதுவும் உண்டு. இப்படியாக முருகப்பெருமானுடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி மயில் காவடி, அப்போ மயில் காவடி, சேவல் காவடி, இப்படியாக ஒவ்வொன்றும். காவடினா என்ன அப்படின்னா, அந்த புஷ்ப காவடியில வந்து முருகப்பெருமானுக்கு வந்து ஒரு அபிஷேக ஆராதனை பொருட்கள் பிளஸ் வந்து நைவேத்தியம் வைக்கிறதுக்கு வெத்தலை, பாக்கு, பூ, பழம், புஷ்பம், தேங்காய் இதெல்லாம் வச்சு அந்த காவடியில வச்சு தூக்கிட்டு வரும்போது அது வந்து அலாதி இன்பம். ஏன் இந்த காவடிக்கு மட்டும் அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குதுன்னா, இந்த இடகலை பிங்கலை ரெண்டும் சேரும்போது, இடகலை பிங்கலை ரெண்டும் சேரும்போது சுழிமுனை உங்களுக்கு உதயமாகிறது, சுழிமுனை மீட்டெடுக்கப்படுகிறது, சுழிமுனை தட்டி விடப்படுகிறது. அதுதாங்க குண்டலி வந்து மேலே இருக்கிறது. ஆனால்தான் அதிபயங்கரமான பேரின்ப நிலை. அப்போ காவடி எங்கெங்க எடுக்கிறார்களோ அங்கெல்லாம் வந்து அதிபயங்கரமான பேரின்ப நிலை வரும் என்பது நிச்சயம் அப்படின்னு அர்த்தம். சரி, அப்ப ஒரு சிலர் வந்து பரணியிலேயே காவடி எடுக்கிறார்கள், கிருத்திகையில காவடி எடுக்கிறார்கள், கார்த்திகையிலன்னா இப்ப நம்ம எந்த காவடி வேணாலும் எடுக்கலாம். பரணிலையும் எடுக்கலாம், கார்த்திகையிலையும் எடுக்கலாம். ஏன் பரணியில காவடி எடுத்தோம்னா, பரணியில வந்து வீட்டுல பூஜை பண்ணி புனஸ்காரம் பண்ணி சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்பி வந்து இங்க உட்காந்து, ஏன்னா பரணியிலேயே சாப்பிட்டுருவாங்க. பரணியில சாப்பிட்டுட்டு கிருத்திகை முழுக்க விரதம் இருப்பார்கள். கிருத்திகை முழுதும் விரதம் இருக்கிறதுனால பரணியில சாப்பாடு சாப்பிட்டுட்டு காவடி எடுத்துட்டு முருகப்பெருமான் சன்னதியில போயிட்டு கிருத்திகா நட்சத்திரம் முழுக்க முருகப்பெருமான் சன்னதியில வந்து கழிச்சுட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு முருக பக்தர்களுடைய தரிசனம் பண்ணிட்டு நான் நேர்த்தி கடனை பண்ணிட்டு அப்புறமா கிருத்திகை முடியும் கூடிய காலத்துல வீடை வந்து சேருவார்கள். அப்போ கிருத்திகை நாள் முழுக்க விரதம் இருப்பார்கள், கிருத்திகை நட்சத்திரம் முழுக்க இருப்பார்கள். ஒரு சிலர் வந்து மாதாந்திர கிருத்திகை வந்து மதியம் மட்டும் சாப்பாடு ஒரு வேளை சாப்பிடுறாங்க ஒரு சிலர். அப்ப கிருத்திகை விரதம் இருப்பது என்னன்னா, நம்மளுடைய சுழிமுனையை நான் சொன்ன மாதிரி இடகலை பிங்களை வாயிலாக சுழிமுனையை சுழட்டி பார்ப்பதுதான் இந்த நோக்கமே, கிருத்திகையினுடைய நோக்கம். ஆனால் தான் மனோகாரகன் உச்சம் பெறுகிறான், ஆத்மாவுக்கு 11 உச்சம் வருகிறார் அப்படின்னு அர்த்தம். அன்பிற்கினியவர்களே, உங்கள் அனைவருக்கும் கிருத்திகை ஆடி கிருத்திகை நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்வது உங்கள் AstroBalaVellore. நன்றி, வணக்கம். உங்களுடைய மேலான கமெண்ட்ஸை முருகப்பெருமான் குறித்த உங்க கமெண்ட்ஸை பதிவிடுங்கள். நன்றி.
நீரணிந்து நெறியாக உனை நினை, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினை, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. ஓயாமல் ஒழியாமல் உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் வாருமே முருகன், உயர்கதிதான் தந்தி.